Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் சார் இணைகிறார். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
சார், நம்ம அரசியல் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு ஒரு மாதிரியான நகர்வுகள் இருக்கும். இப்ப இந்த கீழடி தான் மிகப்பெரிய அரசியலா உருவெடுத்திருக்குது. நம்ம கீழடி நாகரிகம் அந்த ஆய்வறிக்கையை மத்திய அரசு ஏற்கல அப்படின்றது போயிட்டு இருந்த அந்த நகர்வு வந்து இப்ப நிதி ஒதுக்கீடு யார் ஆய்வை முன்னெடுத்தது அப்படின்ற அந்த கோணத்துல விவாதங்கள் இப்ப போயிட்டு இருக்குது. மாஃபை பாண்டியராஜன் திடீர்னு செய்தியாளர் சந்தித்து நூத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கியது நாங்கள் தான், இந்த ஆய்வை மேற்கொண்டது நாங்கள் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. முதலமைச்சர் மாஃபை பாண்டியராஜன் வந்து தமிழர் நாகரிகம் அல்ல இந்திய நாகரிகம்னு பேசின ஒரு மாஃபை பாண்டியராஜன் சொல்றாரு. எழிலன் அவர் வந்து ஒரு கோடி ரூபாய் தான் நீங்க ஒதுக்குனது அதிமுக ஆட்சியில, நூத்தி ஐந்து கோடி ரூபாய்ன்னு சொல்றது பொய் அப்படின்னு அவரு சொல்றாரு. இது இன்னும் சொல்ல போனா கீழடி அகழ்வாயோ நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க, கனிமொழி என்கின்ற வழக்கறிஞர் தொடர்ந்த வழக்குனாலதான் இந்த ஆய்வை மேற்கொள்ள சென்றது அப்படின்றாரு. இப்ப இதுக்குள்ள இவ்வளவு அரசியல் எதற்காக இந்த போட்டி, யார் கீழடியில பங்களிப்பு அப்படின்றதுல இந்த அளவுக்கு போட்டிக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தேர்தல்ங்கிறது, வாக்கு அரசியல்ங்கிறது கல்ச்சுரல் வார் எப்போதுமே. அதாவது தமிழர் நாகரிகத்தை, தமிழ் மண்ணை, தமிழர் நலனுக்காக எப்போதுமே இது வந்து கல்ச்சுரல் வார் தான். நீங்கள் எங்கள் காலத்திலிருந்தே அறுபத்தி ஏழு காலகட்டத்தில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. அண்ணாவோட நிறைய மேடை பேச்சுகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த தமிழர் நாகரிகம், வடவர்கள் வந்து நம்ம நாகரிகத்தை ஏற்றுக்கிறது இல்லை, அதாவது சுப்ரீமசி ஆஃப் தமிழ் சிவிலைசேஷன். அதில் இப்போ வந்து கீழடி ஒரு ஒரு பாயிண்டாக இருக்கு. கீழடி தொன்மையான தமிழர் நாகரிகம், ஆனால் அது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தான் தொன்மையானதுன்னு வட இந்தியாவில் நிறுவுவதால் நம்மளை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. எனவே வந்து வடக்கிலிருந்து வருகிற எல்லாமே வந்து நம்ம நாகரிகத்துக்கு புறம்பானது. இது வந்து அரசியல் பாயிண்ட். இப்போ இதில் நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதுல ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தற்செயலாக வந்து ஒரு பொருள் கண்டு எடுக்கிறான். அது வந்து ஒரு பழம்பொருள். அதுதான் கீழடி பக்கத்தில் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து கிடைக்கிற அந்த பழம்பொருள். ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து அதை பார்த்து இது ரொம்ப பழமையான பொருளாக இருக்க அப்படின்னு சொல்லி அதை வந்து அரசுக்கு அனுப்புறாரு. அதுல இருந்தே நம்ம எஸ்கவேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆரம்பகட்ட எஸ்கவேஷன் பண்ணது தொல்லியல் துறை, அதாவது அகில இந்திய தொல்லியல் துறை. அப்பதான் இந்த இப்போ சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிற அமர்நாத் அவர் தான் அதிகாரியா இருந்தார். நிறைய கட்டங்கள்ல நடத்தினாங்க. ஜெயலலிதா அரசு பத்து வருஷ அரசு, அவங்களும் வந்து ஃபண்டிங் ஒதுக்கியிருக்காங்க. திமுக அரசும் ஃபண்டிங் ஒதுக்கியிருக்கு. இல்லை சர்ச்சை என்னன்னாங்க, கிமு கிபின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பின். அதை வந்து இப்ப சமீப காலமாக சில பல ஆண்டுகளாக அது மத ரீதியா இருக்கு, கிறிஸ்து அப்படிங்கிற மத ரீதியா இருக்கு, அதனால காமன் எரா, பொது போ அப்படின்னு தான் இப்போ குறிப்பிடுவாங்க. போ முன் போ பின், common era C E, before common era B C E. அதே காமன் எராங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காமன் எரா கிபின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். இதுதான் இப்போ வந்து உலகெங்கிலும் இதுதான் கடைப்பிடிக்கிறாங்க. பாண்டியராஜன் சொன்னதுல தப்பு என்னன்னா, ஆயிரம் வருஷத்தை வந்து ரொம்ப பொதுப்படையா சொல்றாங்கன்னு அவர் சொல்ற தப்பு. அது கிட்டத்தட்ட நானூத்தி சொச்சம் வருஷம் தான் வரும் இவங்க சொல்ற பீரியடுங்கிறது. பிஃபோர் காமன் ஏராலிருந்து காமன் ஏரா வரைக்கும். அதாவது பழைய மெத்தட்லேயே நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கிமுல இருந்து கிபி வரைக்கும். கிமுல வந்து வருஷம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஜீரோ தாண்டின உடனே கிபி ஒன்று வந்துடும், கிபி ஜீரோ ஜீரோ வந்துடும். ஜீரோல இருந்து நூறு வரைக்கும் ஒரு நூற்றாண்டு. இப்போ அந்த காலகட்டத்தை பார்த்தா ஒரு நானூறு வருஷம் கீழடி நாகரீகம், அதை பற்றிய ஆய்வுகள். நானூறு வருஷத்துக்கு பின்னாடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அரசியல் சரித்திரங்கள் வந்துடும், கலாச்சார சரித்திரமும் வந்துடும். இப்போ மாஃபாயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் கடைசியாக வைத்த பதவி என்பது தமிழ் கலாச்சாரம், ஆர்கியாலஜி சம்மந்தப்பட்ட பதவி தான், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் தொடர்ந்து எல்லா அரசுகளும் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பல கட்ட எஸ்கவேஷன். ஒரு ஸ்டேஜில் தொல்லியல் துறை வந்து ஒரு ஸ்ரீராம்னு ஒருத்தரை கொண்டு வராங்க, இவரை மாத்திட்டு, அமர்நாத்தை மாத்திட்டு. ஸ்ரீராம் வந்து இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது இது எப்படின்னா ஒரு தொல்லியல் மேட்டை நம்ம ஆராயும் போது கீழே இருந்து கிடைக்கிற பொருள் தான் முதல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். என்ன காரணம்னா மேல்மட்டத்துல கிடைக்கிற பொருள் வந்து அது பழமை குறைவா தானே இருக்கும். நீங்க ஆழமா தோண்டி போகும்போது கீழ்மட்டத்துல கிடைக்கிற பொருள் தானே பழமை வாய்ந்ததாக இருக்கும்.
ஆமா.
அதனால உலகெங்கிலும் இந்த நாம் தான் கடைப்பிடிக்கிறாங்க. கீழ்மட்டம், அதுக்கு பிறகு நடுமட்டம், அப்புறம் மேல்மட்டம். இப்போ அவரு இந்த நாம அவர் கடைப்பிடிக்கல ஸ்ரீராம். ஆங்காங்கே சில குழிகளை தோண்டி மேல்மட்ட பொருட்களை மட்டும் எடுத்து பார்த்துட்டு, இல்லை நடுமட்ட பொருட்களை மட்டும் எடுத்து பார்த்துட்டு இது வந்து பெரிய பழமையான நாகரிகம் இல்லைங்கிற மாதிரியான இவங்க சொன்ன அந்த இயர் கணக்குக்கு அவர் வரல. அதாவது கிபியில தான் அந்த நாகரிகம் தோன்றுதுன்னு சொல்றாரு. இது வந்து மதுரை, நான் மதுரையை சார்ந்தவனுங்கிற முறையிலையும் மதுரை வேளாண் கல்லூரியில படித்தவனுங்கிற முறையிலையும் எங்களுக்கு ஒரு ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டி இருந்தது. அந்த முறையில தான் நான் இவ்வளவு டீட்டெயிலாக இதை பேசுறேன். நான் எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சமணர் மலை, அதாவது இப்போ சமீபத்துல சர்ச்சைக்குள்ளான அரிட்டாப்பட்டி, இது எல்லாமே மதுரையை சுற்றி இருக்க எண் குன்றங்கள்னு சொல்றதே சமணர் குன்றம் தான். அதுவே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையானதுங்க, ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு ஜஸ்ட் பின்னாடி இருந்து கிபியில இருந்துன்னு வச்சுங்களேன். அப்போ வைகரை, அப்போ வைகரை நாகரிகம் அதற்கும் தொன்மையானதுதான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் இருக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனா அறிவியல் பூர்வமா நம்ம நிறுவனம்.
இந்த நடப்பு அரசு வந்த பிறகு அதில் கிடைத்த பல பொருட்களை நீங்க கீழடி போனீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய எக்ஸிபிஷன், பிரம்மாண்டமான எக்ஸிபிஷன் வச்சிருக்காங்க. அந்த பொருட்களை எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிற கார்பன் டேட்டிங் பல பல்வேறு டெக்னாலஜியை பயன்படுத்தி கிட்டத்தட்ட இந்த வருஷம் தான், அதாவது நம்ம ஒரு முந்நூறு நானூறு வருஷம் தான் அதுல வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியும். கிமு நூத்தி பதினாறு அப்படின்லாம் நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இது என்ன ஆய்வுன்றாரு மாஃபாய், அது தப்பு. ஏன்னா இந்த மாதிரியான ஆய்வுகள் வந்து ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் கேப் இருக்கும். இதுல இருந்து இது வரைக்கும் அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர பின் பாயிண்டா சொல்ல முடியாது. அப்படிதான் ஆய்வே இருக்கும், தொல்லியல் ஆய்வே அப்படிதான். அப்ப இந்தியாவில பல தொல்லியல் ஆய்வுகள் நடந்திருக்கு. இப்போ சரஸ்வதி ரிவர், சரஸ்வதி ரிவரை பத்தி ஆராய்வதற்காக மத்திய அரசு, நடப்பு அரசு ஒரு குழு அமைச்சது. ஒரு குறிப்பிட்ட ட்ரை பண்ண, அதாவது உலர்ந்து போன ஆற்றை காட்டி இதுதான் சரஸ்வதினாரு. ஆனா அதை மறுத்தாங்க. இப்ப ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற ஒரு நதி தான் பழைய சரஸ்வதின்னு நிறுவப்பட்டது. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அறிஞர்களும் தொல்லியல் மேதைகளும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்க. நம்ம மேலிருந்து வாரியா தான் இதை பத்தி பேச முடியும், அவ்வளவு தூரம் நமக்கு நாலேஜ் கிடையாது. இதுல இருக்கிற அரசியலை நம்ம பேச முடியும். அப்ப அரசியல் என்ன? அரசியல் வந்து திமுக தன் ஓட்டு வங்கி, அது தன் ஓட்டு வங்கிங்கிறது திருப்பி அகைன் பழைய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எங்க கல்லூரி காலகட்ட ஓட்டு வங்கியை தான் அவங்க வந்து பராமரிக்கிறாங்க. அதுல இருந்து தான் அதிமுக வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதிமுக திராவிட ஓட்டு வங்கியின் ஒரு பகுதியை தான் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தார்கள். அதை தான் ஜெயலலிதா அவர்களும் பராமரிச்சாங்க. சோ முழு திராவிட ஓட்டு வங்கி ரெண்டா பிளவுபட்டது எழுபத்தி ரெண்டுல, திமுக அதிமுக. இப்ப திமுக அந்த பழைய திராவிட ஓட்டு வங்கியை தன்னகத்தை கொண்டு வரணும்னு அது அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா வகையிலையும் பாத்தீங்கன்னா அந்த கல்ச்சுரல் வார அவங்க ஷார்பன் பண்ணிட்டே வராங்க. அதிமுக அதுல வந்து கொஞ்சம் குழம்புது. அவங்களுக்கு என்ன பண்ணு தெரியல. என்ன காரணம்னா அவங்க பிஜேபியோட அந்த கூட்டம், இப்ப மாஃபாயினா அவர் பழைய பிஜேபி தானங்க, பிஜேபியில இருந்தா வந்தாரு. அப்ப அந்த பிஜேபி அவங்களோட, அவரு உண்மையிலேயே அவர் பாரத நாகரிகம் தான் சொன்னாரு, அதெல்லாம் சரிதான். அவரு keezhadi பாரத நாகரிகம் தான் சொன்னாரு. அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, இந்தியாவில் தானங்க கீழடி இருக்கு, அப்போ வந்து இந்திய நாகரிகம் தானே அவரு விளக்கம் சொல்லுவார். ஆனா தொன்மை அப்படி ஆராயறது இல்லை. இப்ப சேர நாகரிகம் சோழ நாகரிகம் சொன்னா அது இந்திய நாகரிகம்னு இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் அது எந்த காலத்துல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப சிலப்பதிகார காலம் ஆயிரத்தி சொச்ச வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலம்னா நம்ம சோழர் நாகரிகம் எடுத்துக்கிறோம், பிற்கால சோழர்கள் சொல்றோம், முற்கால சோழர்கள் சொல்றோம். இது டோட்டலா இது இப்படி பார்க்க கூடாது. அரசியல் ரீதியாக ஓட்டு வங்கி பராமரிப்புன்னு நீங்க பார்க்கணும். நம்ம நம்ம அப்படிதான் பார்க்க முடியும் பத்திரிகையாளர்களாக. ஏன்னா தொல்லியல் பற்றி பெரிய அளவுக்கான டெக்னிக்கலா பேசுறதுக்கு நம்மகிட்ட நாலேஜ் கிடையாது, பேசுறதும் தவறு. அப்போ ஓட்டு வங்கி பராமரிப்புல திமுக ஒரு பாயிண்ட் எடுத்து அந்த பாயிண்ட்ல தன்னோட ஓட்டு வங்கியை பராமரிக்கு. அதே பாயிண்ட்ல தான் அதிமுக எழுபத்தி ரெண்டுல இருந்ததுங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. விலகுறது நஷ்டம், அதிமுகவுக்கு தான் நஷ்டம். அதாவது பிஜேபி லைனுக்குள்ள போறதே அதிமுகவுக்கு நஷ்டம். மாஃபாயை விட்டு பேச வச்சு அது பிஜேபி பேசுறதை தான் எல்லாரும் எடுத்துக்குவாங்க. இதுல சர்ச்சையில பேசாமலே இருந்துட்டா அது வேற விஷயம். அப்ப திமுகவுக்கு தமிழர் நாகரிகத்தை காப்பாற்றுகிற முழு பொறுப்பையும் அதிமுக தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பக்கம் தள்ளி விடுது. அது என்ன அரசியல்னு எனக்கு புரியல உண்மையிலே. இது போக keezhadi keezhadi சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் இது ரெண்டாயிரத்தி பதினேழோடய வந்து அமர்நாத்தோட பீரியட் முடிஞ்சிருச்சு. அது பிறகு அவரை மாத்திக்கிட்டு இப்ப நொய்டால தலைமையகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அது பிறகு பலரும், அப்புறம் தமிழ்நாடு அரசாங்கமும் வந்து அதுல அந்த நீங்க இந்த எக்ஸிபிஷன் போனீங்க, மதுரையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க போனீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அவங்க விளக்கியிருக்காங்க. சமீபத்தில் எனக்கு போற ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ தமிழ், தமிழ் மண், தமிழர் நலன் இதை காப்பாற்றுவதில் திமுகவா அதிமுகவா பிஜேபியா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துரும்ல. பிஜேபி இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அதை அப்படிதான் ஒத்துக்குவாங்க. என்ன காரணம்னா இந்துத்துவ கொள்கை, வட இந்தியாவில இருந்து வர்ற கட்சி இது. திமுகவா அதிமுகங்கிற அந்த ரேஸ்ல அதிமுக இதன் மூலமாக பின்னடைவை சந்திக்குது. இப்போ முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்கிறாரு, பின்னடைவை சந்திக்கும். திமுகவுக்கு இதனால வந்து அரசியல் ரீதியாக, வாக்கு வங்கி ரீதியாக லாபம் கிடைக்கும்.
இந்த பாமகவுல அப்பா மகன் சண்டைக்கு இடையே காரணம் வந்து திமுக அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. ஆனா அந்த மகாபலிபுரம் மாநாட்டிலேயே ராமதாஸ் வெளிப்படுத்தினாரு, அந்த அதிருப்தியை வெளிப்படுத்திட்டாரு. அந்த ஒரு பக்கமும்னாலும் திமுக அப்படின்னு சொல்றாங்க. பூவை ஜெகன்மூர்த்தி மேல ஒரு வழக்கு, இந்த வழக்குக்கு என்ன காரணம், என்ன திமுக கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, அதுக்காக பொய் வழக்கெல்லாம் போடுறாங்கன்னு பூவை ஜெகன்மூர்த்தி சொல்றாரு. பாஜகவுல தொடர்ச்சியா விஜய் கட்சிக்கு வருவாரு, திமுக கூட்டணியில இருந்து கட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விசிகா நேத்து இவர் சொல்லியிருந்தாரு, பாஞ்சு தொகுதி கேட்பாங்க, அங்க பிரச்சனை இருக்குது, புகைச்சல் இருக்குதுன்னாரு. இன்னைக்கும் அதே தான் சொல்றாரு, அங்க புகைச்சல் இருக்குது, அதனால தானே அவங்க நாங்க கூடுதலா கேட்போம்னு சொல்றாங்க, இல்ல கொடுக்கறத வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க, அப்படின்னால அங்க பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்றாரு. இந்த திமுக கூட்டணி கட்சிகளை சுத்தி சுத்தி எல்லாமே ஒரு வருதா, கூட்டணி அரசியலை நோக்கி எல்லாம் பேசப்படுதா?
எவ்வளவு பலமான கட்சியாக இருந்தாலும் கூட்டணி தேவைங்க. வாக்கு அரசியல் வேற வழி இல்லை. கூட்டணிகள் மூன்று ரகமா நான் எப்போதுமே பார்ப்பேன். மனச்சுமை, தோள் சுமை, கை சுமை. மூணு சுமைகள் வந்து கூட்டணியில உண்டு. நீங்க எந்த கூட்டணியும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் மனச்சுமை தான் பிரச்சனை. என்னன்னா அவங்க வந்து நம்மளோட டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க இந்த கூட்டணி கட்சியில் நம்மளை. ஜெயலலிதாவே அதுல வெறுத்து போய் தான் கூட்டணி பேர நிர்பந்தம், அதை அவங்க அவங்க சொன்ன வார்த்தை இது, கூட்டணி பேர நிர்பந்தம். ஆனா அது மனசுமை தான். எல்லாரும் ரெட்டையில நின்னுங்க, யார் வேணாலும் வாங்க, ஆனா ரெட்டையில நிக்கணும்னாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு நமக்கு உங்களுக்கும் எனக்கும் நல்லாவே தெரியும் இது பர்சனலா. ஆனால் திமுக இல்ல மற்ற கூட்டணிகள் அது கொஞ்சம் தோள் சுமை கூட்டணிகளாகத்தான் தொடருது. தோள் சுமை கூட்டணியில என்ன அப்படின்னா நம்ம சீட்டும் கொடுக்கணும், நோட்டும் கொடுக்கணும், ஜெயிக்கவும் வைக்கணும். அது நம்ம தோள்ல நம்ம சுமந்துட்டு போற கதை. பல நேரங்களில் காங்கிரஸே தோள் சுமை கூட்டணி தான், கைச்சுமை கூட்டணி தான் பெஸ்ட். ஏன்னா நம்ம கையோட வருவாங்க அவங்க, நம்ம வெற்றிக்கு அவங்க உதவுவாங்க, ஓட் டிரான்ஸ்ஃபர் இருக்கும், அவங்க வெற்றிக்கு நம்ம உதவுவோம். ரெண்டு தரப்புக்கும் வந்து அட்வான்டேஜ் இருக்கும். மேஜர் பார்ட்டிக்கும் இருக்கும், மைனர் பார்ட்டிக்கும் இருக்கும். மைனர் பார்ட்டி அஞ்சாறு பார்ட்டி இருக்கும், ஒவ்வொரு பார்ட்டிக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது இப்போ கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டியா மாறிடுச்சு. நீங்க கேட்ட பாமக உதாரணம், தமிழ்நாட்டோட பிற பகுதிகளில் எப்படி பொருந்தும்? பாமகவோட ஓட்டு வங்கி இருக்கிறதே ஒரு குறிப்பிட்ட பகுதியில எப்பவுமே எண்பத்தி ஒன்பதுல இருந்தே அப்படித்தானே. அப்ப அதுல ஒரு நாற்பது சீட்டு இருக்குன்னா முப்பது சீட்டு பாமகவே கேட்கும், மிச்சம் இருக்கிற சீட்டு தான் எல்லாருமே பிரிச்சுக்கிடணும். இருந்தாலும் அதை வந்து சரி அந்த முப்பது சீட்டு எதிரிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பாமகவை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மை. இப்போதும் அதான் நிலைமை. இப்ப பாமக ரெண்டாக பிளவுபட்டிருக்குன்னு நமக்கே நல்லா தெரியுது. இப்ப சற்று நேரத்துக்கு முன்னாடி கூட பாரதிய ஜனதாவின் தமிழ் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாமக கூட்டணியில பிரச்சனையெல்லாம் கிடையாது என்கிற ரீதியில கருத்து தெரிவிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் முதல்ல அவர் குருமூர்த்தி அவர்கள் போனதே வந்து தமிழ்நாடு பிஜேபிக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு சொன்னாரு. அப்புறம் இப்போ குருமூர்த்தி போறது தமிழ்நாடு பிஜேபி சார்பாகத்தான் பிஜேபி சார்பாகத்தான் புரிந்து கொள்ளப்படுகிறது. அமித்ஷா வந்து ஜூலை ஏழாம் தேதி வர்றாரு. அவர் வரும்போது டாக்டர் ராமதாஸை சந்திக்க வைப்பதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ராமதாஸ் அமித்ஷா சந்திப்பு ஜூலை மாதம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கடைசி கட்ட முயற்சி அது. ஏன் ஏன்னா பாமக ஓட்டு வங்கியில சித்தாந்த ரீதியாக அல்லது இடஒதுக்கீடு, ஓல்டு வார் ஹார்சஸ், பழைய போர்க்குதிரைகள், இவங்க வந்து டாக்டரை தான் விரும்புறாங்க. என்ன காரணம்னா அவர் அந்த இனத்தின் ஐக்கானா இருக்கார், அடையாளமா இருக்கார். அன்புமணியை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி அவரும் இருக்கிறாரு. அவரால் நியமிக்கப்பட்ட இளைஞர்கள் அவரை விரும்புறாங்க. நியமிக்கப்பட்டவர்கள் நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த பாலு மாதிரியானவர்கள். இப்ப இதுல உள்ள சிக்கல் என்ன? பாமக நாளைக்கு உடைந்தால் பழைய கதை. தொண்ணூத்தி மூணுல பண்ருட்டி ராமச்சந்திரன், தொண்ணூத்தி ஒண்ணு எம்எல்ஏ, யானை சின்ன எம்எல்ஏ. தொண்ணூத்தி மூணுல என்னாச்சு? ஜெயலலிதா ஆட்சி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது தொண்ணூத்தி மூணுல டாக்டருக்கும் பண்ருட்டியாருக்கும் முட்டல் மோதல் வந்த உடனே பண்ருட்டியார் வந்து பண்ருட்டியில் ஒரு போட்டி பொதுக்குழு கூட்டினார், பாமக போட்டி பொதுக்குழு. அவர் ஒருத்தர் தான் எம்எல்ஏ. ஒரு பொதுச் செயலாளர் அப்பாயின்ட் பண்ணார் புதுசா. தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் போட்டார், நான் தான் ஒரே எம்எல்ஏ, நான் தான் பொதுக்குழு கூட்டியிருக்கேன், பாமகவும் யானை சின்னமும் எனக்கு சொந்தம். அப்புறம் தான் மாம்பழம் வந்துச்சுங்க. டாக்டர் வந்து அதுல தெளிவு. டாக்டரை யாரும் குறைச்சி மதிப்பிட்டுற வேண்டாம். அவரே சொன்ன மாதிரி சிங்கத்தின் கால் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை சொல்ற மாதிரி அவர் பாலிடிக்ஸ்ல தெளிவுங்க. நான் எவ்வளோ குளோஸா பழைய பார்த்துருக்கிறோம். அவரோட பழைய கான்ஸ்டியூஷன், அந்த கான்ஸ்டியூஷன் படி டாக்டருக்கான அதிகாரம் மிக அதிகம். அன்புமணி என்னதான் தான் தான்னு சொன்னாலும் உண்மையிலேயே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போனா என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. எவ்வளவு திரு பழைய திருத்தங்களை எல்லாம் தேர்தல் ஆணையத்துல இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது. அப்ப டாக்டரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஒண்ணுதான் பாக்கி. அதாவது அவர் பொதுச் செயலாளரே மாத்தியாச்சு, வடிவேல் ராவணனும் தூக்கியாச்சு, இன்னும் தலைவர் மட்டும் தானே பாக்கி இருக்கிறதுல, பொருளாளர் தூக்கியாச்சு. ஒரு எந்த ஒரு கட்சிக்கும் மூணு பேர் முக்கியங்க, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர். இந்த மூணுல ரெண்டை தூக்கியாச்சு, டாக்டர் தூக்கிட்டாரு, அவர் வேற ஆளை அப்பாயின்ட் பண்ணிட்டாரு. டாக்டர் தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கும் சொல்லியிருப்பாங்க, தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்காம இருக்கும். ஏன்னா அது பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்கிற தேர்தல் ஆணையம். அன்புமணியோட ஒரே ஹோப் என்ன, பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்க தேர்தல் ஆணையம் நமக்கு சார்பா முடிவு எடுக்குங்கிறது தான். அப்படின்னா டாக்டர் அதை விட்டுற போறது இல்லை.
பண்ருட்டியாரை எப்படி வந்து அவரு பண்ருட்டியார் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஸ்டேட்ஸ்மேன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே பண்ருட்டியார் தான் நீர் சங்க சாலை மறியல் போராட்டம் நடத்தும் போது சமாதானம்லாம் பேசினார் எம்ஜிஆர் காலத்துல. எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மரணம், எம்ஜிஆர் காலத்துல ஐநா சபை வரைக்கும் போய் பேசினவர். அவராலேயே ஒரு கட்சியோட பிளவுல வந்து அவர் நினைச்சதை சாதிக்க முடியல, டாக்டர் சாதிக்க முடிஞ்சுது. அப்போ டாக்டரை பார்த்து பயப்படுறாங்கிறது தான் இதுல உண்மைங்க. பிஜேபியும் பயப்படுது, ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன கொடுத்தாலும் அவரும் கோர்ட்டுக்கு போவாரு. அப்போ இந்த ரிஃப்ட் பெருசா தெரியும் வெளியில. அது போக அவர் கொஞ்சம் கொஞ்சமா திமுகவை நோக்கி மைக்ரேட் ஆகிறாரோங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு, பிஜேபிக்கு இருக்கு. ஏன்னா அன்புமணி நீங்க ஆரம்பத்துல கேட்ட மாதிரி அன்புமணி வந்து திமுக தான் இந்த பிளவு காரணம்னு சொன்னதை டாக்டர் பச்சை போய் கடைந்திருத்த போய் அப்படின்னு மறுக்கிறாரு, ஓ ஓப்பனா மறுக்கிறாரு. அப்போ டுவர்ட்ஸ் திமுக அவர் போறாரா அப்படின்னா டாக்டர் வந்து திருமாவளவன் பத்தி பேசுறது, திருமாவளவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றது, இதெல்லாம் ரவிக்குமார் வர இருக்கிறாரு. இப்போ இயல்பாகவே திமுக இந்த விஷயத்துல அவங்களும் அரசியல் பண்ண தானே செய்வாங்க. அப்போ டாக்டர் ராமதாஸ் தலைமையில பாமக உடைபட்டு அன்புமணி தலைமையில வந்து இன்னொரு கட்சியோ இல்லை அதே ஒரிஜினல் பாமகவே வந்தாலும் திமுக அணிக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் போறதுல அனுகூலம் ஏற்படும். இதை தவிர்ப்பதற்குத்தான் அமித்ஷா ராமதாஸ் சந்திப்பு கடைசி காயாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். அப்போ இயல்பாகவே இந்த காய் எதை நோக்கி நகருது? ஒரு பக்கம் வந்து பிஜேபி, பிஜேபிக்குள்ள இருக்கிற அதிமுக அப்படிதான் இருக்கு. ஏன்னா பிஜேபி ஆட்சி தான்ன்றாரு அண்ணாமலை, அதிமுக ஆட்சின்னு சொல்லலையே, கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷா.
ஆமா.
அமித்ஷா வந்து சொல்லுவாரு, நாளைக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுல யோகி என்ன சொல்ல போறாருன்னு யாருக்கும் தெரியாது. சோ ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அதிமுக தான் இதுல வந்து நெருக்கடியில சிக்குது. கீழடியா இருந்தாலும் சரி, இல்ல பாமகவோட பிளவா இருந்தாலும் சரி, அதிமுக தான் சிக்குது. அதிமுக மாபெரும் சிக்கல் என்னன்னா பாமக ஓட்டு வங்கி அவங்களுக்கு சேலத்திலேயே தேவை, அது உடைபடாத பாமக ஓட்டு வங்கி. இப்படித்தான் வந்து இந்த இன்னைய தேதிக்கு இருக்கிற இந்த அரசியல் வந்து போய்கொண்டிருக்கிறது. பூவைமூர்த்தி எனக்கு பர்சனலா வாழப்பாடியார் காலத்துல ரொம்ப தெரியுங்க. இப்போ ராஜீவ்காந்தி சிலைகள், இந்த மார்பளவு சிலை நிறைய திறந்து வச்சோம். நான் ராஜீவ்காந்தி பெஸ்ட் ஜேர்னலிஸ்ட் அவார்டு வந்து ரெண்டு வருஷம் வாங்கியிருக்கேன், தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு. இப்போ சில ராஜீவ்காந்தி சிலை திறப்புக்கு கூப்பிடும்போது நான் போவேன். அப்போ பூவைமூர்த்தி வந்தாருன்னா பெரிய வரவேற்பா இருக்கும். பூவைமூர்த்தியோட ஓட்டு வங்கியை தான் இவர் வச்சிருக்கிறாரு. இப்போ கேள்விக்குப்பம் தொகுதி அதிமுக கூட்டணியில ஜெயிச்சதுதான், பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. இப்போ மீண்டும் அதே தொகுதியில அவர் வெற்றி பெறணும்னாலும் ரொம்ப டஃபா தான் இருக்கும் அந்த தொகுதி. என்ன காரணம்னா பிஜேபி ஓட்டு வங்கி எந்த அளவுக்கு அங்க ஒர்க் அவுட் ஆகி வரும்னு எனக்கு தோணலை. பாமக வந்து பிளவுபட்டாலும் அதுலயும் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் இருக்கு. இந்த பிரச்சனையை அப்போ அரசியலாக்குறது தான் இவருக்கும் நல்லது, பூவையாருக்கும் அதுதான் நல்லது. ஆனா அதிமுக அதுல வந்து கருத்தை சொல்ல மறுக்குது.
இதை சொல்ல வேண்டியது அதிமுக. அதிமுக கூட்டணியில் தானே அவங்க இருக்காங்க. இப்போ அதிமுக அதை சொல்ல மறுக்குது. அது போக மேட்ரு வந்து இன்னைய தேதிக்கு அது பெண்டிங் பிஃபோர் சுப்ரீம் கோர்ட்டு. அப்ப இந்த மாதிரியான கருத்து தெரிவிக்கிறது நல்லது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்ல நாங்க வந்து ஏடிஜிபி சஸ்பென்ஷனை வாபஸ் வாங்க மாட்டோம், விசாரணை தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்படி வந்து அரசியல் கருத்துக்களை தெரிவித்தால் இந்த ஏடிஜிபிக்குமே இதுல இடைஞ்சல் வரும். என்னன்னா அவர் வந்து அடுத்த இன்னொரு ஏழு எட்டு மாசத்துல ரிட்டையர்மெண்ட், சஸ்பென்ஷன் வந்து ரிமூவ் ஆனா தான் அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இது அவருக்குமே கவலை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். மற்றபடி இதை தாண்டிய வேற அரசியல் இருக்கிற மாதிரி தெரியல.
நன்றி சார். மற்ற நேயர்களா சந்திப்போம்.